வணக்கம். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. நம் வாழ்வில் எதை நாம் நாடுகின்றோம்? புகழ், செல்வம், உயர்வு இவை அனைத்தும் நம்மை ஒரு நிலைக்கு கொண்டு செல்லலாம். ஆனால் நம்மை உயர்த்தும், நம்மை நிலைத்து வைக்கும், நம்மை வாழ்விக்க வைக்கும் ஒன்று இருக்கிறது. அதுதான் அறம். அறம் என்பது என்ன? அன்பாய் இருப்பது அறம், இனிமையாய் பேசுவது அறம், கடுஞ்சொற்களை தவிர்ப்பது அறம், நல்லதையே நாடுவது அறம், மனதில் குற்றமற்று இருப்பது அறம், பொய்யை தவிர்ப்பது அறம், சினத்தை தவிர்ப்பது அறம், பொறாமை உணர்ச்சியை தவிர்ப்பது அறம், பிறருக்கு கெடுதல் செய்யாமை அறம், பிறருக்கு பகிர்ந்து உண்பது அறம், பிற உயிர்களை கொல்லாமை அறம், தீமை இல்லாத வாழ்வில் பொருளீட்டுவது அறம், இல்லற வாழ்வில் ஈடுபடுவது அறம், அறநூல்களை கற்று அடக்கமுடன் இருப்பது அறம், தூய துறவியரை பேணுவது அறம், மானத்துடன் வாழ்வது அறம், உயிருக்கு ஊக்கம் தருவது அறம், அருள் வழியில் ஆண்டவனை உணர்வதும் அறம். நாம் எவ்வளவு உயர்ந்தாலும் நம் நடத்தை, நம் மனதின் தூய்மை, நம் செயல் நேர்மை இவை இல்லாமல் அந்த உயர்வு வெறும் தோற்றமே. அறம் என்பது வாழ்க்கையின் அடித்தளம். அதை காக்கும் உயிர்தான் உயர்ந்த உயிர். அதை காப்பதுதான் உண்மையான வெற்றி. நன்றி.